தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. சென்னையில் மழை நின்றுச்சு ப்ரோ, எங்க ஏரியாவில் பொழகுதுன்னு பல பேர் இப்போ கோவப்படுவீங்க. ஆரம்பிச்சுட்டு திருப்பியும் இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னைக்கு காலையில் சென்னை வாசிகள் நம்மளாம் எழுந்து அப்படி வானத்தை பார்க்குறப்ப சூரியன் சிரிக்க ஆரம்பிச்சதுங்க. என்ன கடந்த மூணு நாளாக பார்க்கவே முடியல அப்படின்னு நாம கான்வர்சேஷன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே கருமேகங்கள் சூழ ஆரம்பிச்சுது. அவ்வளோதான், மழை புழக ஆரம்பிச்சது. அப்போ ஆரம்பித்த மழை இன்னும் பொழந்துக்கிட்டு தான் இருக்குது. திரும்ப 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 மேகம் மப்பாதாங்க காணப்படுது சென்னையில் பல இடங்கள்ல. நான்காவது நாளாக இன்னைக்கும் மழை தொடர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சது. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரில. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக ஆக போகுது. அதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் மாதிரி தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆஃபீஸ் போனவங்க நிலமெல்லாம் ரொம்ப கஷ்டம் மக்களே. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த ditwah. முதல்ல பயம்படுத்துச்சா, ஏன்னா இலங்கையை ஒரு வழி ஆக்குச்சு. இலங்கையை விட பெரிய புயலா இது மாறி நின்று இலங்கையை ஃபுல்லாக சூழ்ந்து என்ன பண்ணி வச்சுட்டு வந்திருக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே இறந்து போன மக்களோட பிரேதங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க இலங்கையில. அந்த அளவுக்கு டிசாஸ்டர் அங்கே நடக்கிறத பார்த்து நமக்கு கொஞ்சம் கிளி அடிக்க ஆரம்பிச்சது. ஆஹா, திரும்ப டிசம்பர் வேற ஏதோ நடந்துருமோ அப்படின்ட்டு. நல்ல வேளையா ditwah வலுவழந்துச்சுங்க. இந்த ditwah வலுவிழந்ததற்குல்ல, இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா வட தமிழகத்துல நிலவிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப என்ன தெரியுமா அப்டேட்டு? இது முற்றிலுமா வலுவிழந்துருச்சு. நல்ல செய்தி, இப்போதைக்கு இது முற்றிலுமா வலுவிழந்துருச்சு. ஆனா லட்சத்தீவு கேரள கடலோரம் இருக்குல்ல, அதை நோக்கி இது நகருதுன்ற விஷயத்தை இப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ மழை முன்ன இருந்த அளவுக்கு பெருசா இருக்காது, பட் ஓரளவுக்கு பார்க்கலான்ற மாதிரி தான் பல ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் அடிச்சு சொல்றது என்ன தெரியுமா? ஏன்ப்பா நீங்க மற்ற நேரத்துலாம் கரெக்டாக கணக்கிட்ட முடியும், ஆனால் இது மான்சூன் சீசன், வடகிழக்கு பருவமழை காலம், எப்போ தீவிரமாடின்னு சொல்ல முடியாப்பா, சடனாக மழை பிடிச்சிக்கும் அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. சென்னையில் சில இடங்கள்ல வெள்ளமும் ஏற்பட்டிருக்கு. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இயல்பு வாழ்க்கை பல பகுதிகளை பாதிக்கப்பட்டிருக்குங்க. சென்னையில் செங்குன்றத்தில் கூட ஒரு முப்பது பேர் வரைக்கும் சிக்கிட்டாங்க அந்த வெள்ள நீர் வீட்டை சூழ்ந்து. அதுக்கப்புறம் அங்கே ரப்பர் படகுகளை கொண்டு போயிட்டு அவங்கள பத்திரமா மீட்கிற வேலையில தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு அதில் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ வரைக்கும் நல்ல செய்தி என்னன்னா, உயிரிழப்புகள் பெருசாக ஏற்படாமல் இருக்குல்ல, அது வரைக்கும் நல்ல செய்தி. மழை நீர் தேங்கவே தேங்கலன்னு பல பேர் சொல்றாங்களே, மழை நீர் தேங்கி இருக்கு, குறிப்பாக சென்னை சார்ந்து.
இந்த மாதவரம் அடுத்த வடபெரும்பாக்க சாலை இருக்குல்ல அங்கேயா இருக்கட்டும், திருவொற்றியூர் ராஜாஜி நகர் இருக்குல்ல இங்கேயா இருக்கட்டும், வியாசர்பாடி முல்லை நகர், திருவிக்கா நகர் மண்டலம் காந்தி நகர், வாட்டர் ஒர்க் சாலை இருக்குல்ல அங்கே, தேனாம்பேட்டை மண்டலம் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல வரைக்கும் இந்த ட்ரஸ்ட்புரம் பேஸ் பண்ணியும் மழைநீர் தேங்கி இருக்கு. அண்ணா நகர் மண்டலம் மில்லர் சாலையாக இருக்கட்டும், அப்புறம் சோழிங்கநல்லூர் மண்டலம் கண்ணகி நகராக இருக்கட்டும், அம்பத்தூர் தொழிற்பூங்கா இருக்குல்ல அதோட சில பகுதிகள், அப்புறம் இந்த பட்டாளம் ஆஞ்சநேயர் கோயில் பகுதி, புளியந்தோப்பு, இந்த பகுதியில் சேர்ந்த மக்கள் கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்களா? உங்க ஏரியாவில் தண்ணி நின்றுச்சா இல்லையா? எதுக்காக இந்த அளவுக்கு தேடி பிடிச்சி இந்த விஷயம் கொண்டு வந்து சேர்க்கணும்னா, அரசுக்கு இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க அங்கே இனிஷியேட் பண்ணுவாங்க ஒவ்வொரு ஆக்ஷன்ஸையும். குறிப்பாக சென்னை மாநகராட்சி களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க இன்ஃபர்மேஷன் கொண்டு போகணும்ல, அதனால தான் இந்த விஷயம் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. சென்னை மாத்தூர் மக்கள் இருக்காங்களே, நான் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய மக்கள்னா அந்த மக்களை தான் சொல்லுவேன். தண்ணி அந்தளவுக்கு ஏறி இருக்குங்க. அங்கே வீடுகளை வசிச்சுட்டு இருக்க தாய்மார்கள்லாம் வெளியே வந்து கதறாங்க அந்த ஊடகங்கள்கிட்ட பேசும்போது, எங்க நாங்கள் பதினஞ்சு வருஷம் ஆகுது இங்கே வந்து, ஆனால் தண்ணி இப்படி தாங்க சேர்ந்துக்கிட்டு இருக்கு ஒரு ஒரு முறையும். மழை ஓரளவுக்கு பெஞ்சாலே முட்டி வரைக்கும் தண்ணி வந்துடுதுங்கன்றாங்க. மக்களை எத்தனை பேர் ஃப்ளட்டு வந்த வீடுகளில் இருந்திருக்கீங்கன்னு தெரியல, ஆனால் இருந்தவங்களும் அந்த வழி புரியும் நான் சொல்கிற விஷயம். ஓட்டேரியில் ஒரு வீடு இடிஞ்சு விழுந்திருக்குங்க. நல்ல வேளை யாருக்கும் உயிரிழப்பு ஏற்படலை, மூணு பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ இது போல் மழைக்காலங்களில் இந்த மரங்களுக்கு கீழே நீங்கள் நிற்கிறது, அப்புறம் இந்த ரொம்ப டேமேஜில் இருக்கும் பாருங்க பல வீடுகள், பலவீனமான வீடுகள், அந்த வீடுகள் சார்ந்து நீங்கள் தஞ்சம் அடையிறது, இதெல்லாம் தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. எப்போ விதி என்ன விளையாட்டை காட்டுன்னு சொல்ல முடியாது. கோயம்புத்தூரில் விட்டு விட்டு மழை, சென்னையில் இந்த நிலைமை பார்த்தா கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட அதே தான், விட்டு விட்டு கனமழைன்னு சொல்லலாம் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு சில நிமிஷங்களுக்கு பொல பொலன்னு பொழகுது, அதுக்கப்புறம் சில நிமிஷங்கள் ஓய்வு, திரும்ப சில நிமிஷங்கள் கழிச்சு மழை பொழக்கிறது, இது போல் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே இந்த ஸ்கூட்டர் பைக்கில் ஓட்டுறவங்க இருக்காங்களா, அவங்க கடுமையான சிரமத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தோட்ட பயிர்கள் இருக்குல்ல, இதுங்களுக்கெல்லாம் சாதகமான சூழல் ஏற்பட்டிருக்குப்பா அப்படின்ட்டு ஒரு தரப்பு மக்கள் மட்டும்தான் கோயம்புத்தூர்ல நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க, அவங்க விவசாயிகள். ஆனால் மழை பெருசாக அடிச்சு வெள்ளங்கள்னு பார்த்துட்டாங்கன்னா இந்த மகிழ்ச்சி அப்படியே உல்டாவாக மாறும். உல்டாவாயிடக்கூடாதுன்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிப்போம். அடுத்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிக மழை பொழிஞ்ச பகுதிகள் இருக்குல்ல, அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா நம்ம திருவண்ணாமலை சேத்துப்பட்டு இருக்கு பாருங்க, பதிமூணு சென்டிமீட்டர் அங்கே மழை பதிவாகி இருக்கு. புதுக்கோட்டையோட திருமயம் இருக்குல்ல அங்கேயும், அப்புறம் திருவள்ளூரோட தாமரைப்பாக்கம் அந்த பகுதிகள்லையும் பன்னெண்டு சென்டிமீட்டருக்கு மழை பதிவாகியிருக்கு. அண்ட் அடுத்து பதினோரு சென்டிமீட்டர்ஸ் மழை எங்கெங்கெல்லாம் பதிவாயிருக்குன்னா, சோழிங்கநல்லூர் சத்யபாமா யூனிவர்சிட்டி இருக்குல்ல அந்த பகுதி, மணலி புதுநகர், சென்னை விஐடி பல்கலைக்கழகம், அப்புறம் இந்த திருக்கழுக்குன்றம், திருவாரூர், புதுக்கோட்டை குடுமியான் மலை இருக்குல்ல அங்கே, இலுப்பூர், இங்கெல்லாம் நல்ல மழை மக்களே. சரி, பெஞ்ச மழையை பற்றி பார்த்துட்டோம், பெய்ய போகிற மழையை பற்றியும் சொல்லிடுறேன். இன்னைக்கு ஸ்டாட்ஸ் படி பார்த்தீங்கன்னா பதிமூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புன்றாங்க. திருவள்ளூர், சென்னை ரெண்டு எப்பவுமே பிரைமரியாக மேலே வந்துடும் லிஸ்ட்டில். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அவ்வளோ பகுதிகளில் மட்டும் தான் மழை பெய்யுமா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்களா? ஆக்சுவலாக ஓரிரு இடங்கள்ல, இப்போ நான் காட்ட போகிற லிஸ்ட்டில் இருக்கிற ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி நல்ல இருக்குன்னு அந்த லிஸ்ட்டில் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் லிஸ்ட்டில் சொன்ன பகுதிகளில் இருக்க மக்கள் இருக்கீங்களே, நீங்கள் அவேராக இருங்க, உங்களுக்காக இந்த ஸ்டாட்ஸை கொண்டு வந்திருக்கேன்னு.
இந்த எண்ணூர் விம்கோ நகர் இருக்குல்ல, அங்கே தேங்குற நீர் இருக்கு பாருங்க, அது இப்போ முற்றிலுமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறதா சென்னை மாநகராட்சி தரப்புலேருந்து வீடியோவோடு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக பல பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, ஒரு பார்ட்டி ஸ்டாண்ட் எடுத்துட்டு இவங்க நல்லது செஞ்சாலும் அதை காட்டக்கூடாது, கெட்டது செஞ்சால் மட்டும்தான் காட்டணும் அப்படின்னு நிலைப்பாடு வந்துட்டாலே அது கரெக்டான ஜேர்னலிசமாக இருக்காது. இது எத்தனை பேர் புரிஞ்சு பண்ணுறாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம விமர்சிக்கிறோம்னாக்கா அந்த தரப்பு ஒரு நல்லதை பண்ணுறா அதை சேர்த்து பேசணும். ஆனால் அதை பேச யாரும் ரெடியாக இல்லை. ஸோ இந்த பணி சார்ந்து சென்னை மாநகராட்சி வெளியிட்டிருக்க காட்சி இருக்குல்ல, அதை நீங்களே பார்த்துருங்க. ப்ரோ, எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, இப்படி தான் இது போலாம் நிறைய சீன் கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். ஆனால் உள்ளூர் மக்கள் இதே சீனில் ஃபாலோ ஆவாங்களா என்ன? புளியந்தோப்பு மக்கள் இருக்காங்களே, அவங்க பல பேரும் சென்னை மாநகராட்சியோட செயல்பாடுகள் இருக்கு பாருங்க, அவங்க ஏரியா சார்ந்து இதை சார்ந்து மெச்சி பேசியிருக்காங்க. ஆ ப்ரோ, தண்ணி நின்று வடிஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கு ஒன்று கிரெடிட்டை மாநகராட்சி எடுத்துக்கலாமா கேட்டிங்கன்னா, தண்ணி அங்கேயே தேங்கி நின்னா மாநகராட்சி குற்றம் சொல்கிறோம்ல, வடிஞ்சு சார்ந்து அப்போ கிரெடிட் கொடுத்துடலாமே. அந்த மக்கள் சொல்றதை இப்போ பார்த்துருங்களேன்.
டிராக்டர் வண்டி கொண்டு வந்து இங்கே பர்மனெண்ட்டாக நிற்க வச்சுட்டு, இது அதிகமாக தண்ணி நிற்கிற பகுதி, எப்பயுமே வந்து தண்ணி நிறைய நிற்கும். இந்த வாட்டி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. பர்மனெண்ட்டாக டிராக்டர் நிற்க வச்சாங்க. ஒரு சக் பண்ணி எடுக்கிற வண்டியும் வந்துடுச்சு. வந்து உடனே உடனே எல்லா தண்ணியுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி மக்களுக்கு வந்து இந்த அத்தியாவசிய பொருள்லாம் கிடைக்காத கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. அதனால சாப்பாடும் கொண்டு வந்து போட்டாங்க.
முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கு இந்த ஏரியாவில். முதல்ல மழை வந்தால் முட்டி வரைக்கும் தண்ணி நிற்கும் இங்கே. இப்போ வந்து த்ரீ டேஸாக நல்ல ஒர்க்கு. சக்கரை வண்டி போட்டு எல்லா தண்ணியும் எடுத்துட்டாங்க. அப்புறம் ஃபுட்டு வந்து மூணு வேளை போட்டுட்டு இருக்காங்க. காலையில் பொங்கல், மதியம் வந்து வெரைட்டி ரைஸ் போட்டாங்க. இப்போ வந்து கிச்சடி போட்டாங்க ஒரு எட்டு மணிக்கு. நல்லா வேலை நல்லா தான் நடக்குது.
ஒரு தரப்பை பார்த்தாச்சா, இன்னொரு தரப்பையும் உங்களுக்கு காண்பிச்சிடுறேன். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியிருக்குல்ல, இதில் மாநிலங்களவையில் அதிமுக எம்பி இன்பதுரை அவர்கள் ஒரு மாதிரி ஆவேசமாக ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் என்னென்ன சொன்னாப்புல, தமிழ்நாட்டில் விவசாயிகள் இடர்களால் மட்டும் அவதிப்படுறாங்கன்னு நினைக்காதீங்க, தமிழக அரசோட அலட்சியத்தாலையும் தான் அவங்க அவதிப்பட்டுட்டு இருக்கிறதா சொல்லிட்டு சென்னை கூட ரெண்டு அடி வரைக்கும் மூழ்கிடுச்சிங்க அப்படின்னு பார்லிமெண்ட்ல போய் பேசியிருக்காரு. மழைநீர் வடிகாலுக்காக இந்த பணிகளுக்காகன்னு ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஏதோ செலவிட்ட மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்னு அந்த விஷயத்தை அங்கே கொண்டு போயிட்டாரு. அது ஃபோர் க்ரோர்ன்ற மாதிரிலாம் அங்கே மிஸ்மேட்ச் ஆகி அதுக்கப்புறம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாலாயிரம் கோடி ரூபாய் விஷயம் இருக்குல்ல, அதை பார்லிமெண்ட்டுக்கும் கொண்டு போயிருக்காரு. இவ்வளோ செலவு பண்ணி எதுக்காக சென்னை தத்தளிக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வேற கேட்டிருக்காரு.
Honorable Chairman, sir, I rise to draw the urgent attention of this House to the catastrophic plight of farmers in Tamil Nadu, whose crops have been destroyed not solely by nature, by the sheer negligence and unpreparedness of Tamil Nadu government.
Cyclone Ditwah and relentless monsoon rains have submerged thousands of acres of paddy, banana, sugarcane, betel leaf and other crops across the Delta district.
बैठिए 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 Let it
My native Tirunelveli district, Tenkasi and Ramanathapuram paddy cultivated now lies completely underwater, annihilating the livelihoods of hard-working farmers. Our leader, our leader, former Chief Minister Sri Edappadi K. Palaniswami has repeatedly demanded the state government dredge the canals and ponds on war footing basis before the monsoon to prevent such disaster. He also insisting the Tamil Nadu government to immediately survey the submerged lands and uh, provide full relief to the affected farmers. For more than ten days, farmer farmlands have been remained submerged under over two feet of water. Thousands of farmers without updated title deeds are cultivating lands in deceased family members' names are unable to access crop insurance, compounding for submerging. Not only farmers, entire Tamil Nadu is suffering. Now Chennai is also submerged in two feet of water, even after four crores of money said to be spent for drain, drain water, rainwater draining system.
conclude. Please conclude.
I urge the central, go- I urge the central government to immediately dispatch the central assistant term team to war footing basis to elevate the damage, evacuate, evacuate the damage and ensure timely adequate compensation to the farmers of Tamil Nadu to save the ta- farmers of Tamil Nadu. Thank you, sir.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வர்ற ஒன்பதாம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி உங்களோட திட்டங்களை நீங்கள் வகுத்துங்க மக்களே, உங்கள் சேஃப்டிக்காக. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.